இங்கே நிறைய பவர் இருக்குது இடம்.
ஆ, ரொம்ப சக்தி வாய்ந்த இடம்.
சும்மா அங்கே இங்கேயும் வந்து போனால் இது.
ஆ.
அந்த திண்டு கால் வைங்க. ஆ, மட்டும் தான் கை கொடுங்க. வாங்கம்மா. ஆ, அவ்வளோதான்.
இல்லையா தரிசனம் தம்பி, நான் வந்துட்டேன்.
அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கங்களை நான் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் பிரம்மஸ்ரீ ரகு. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்தை பற்றின வரலாறில் வந்த ஒரு முக்கியமான நிகழ்வு, அதோட ஆதார பொருளான ஒரு மலையை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமாயணத்தில் நடந்த போர் சமயத்தில் லக்ஷ்மணருக்கு வந்து அடிபட்டனால அவர் உடம்புல உள்ள காயங்களை தீர்க்கிறதுக்காண்டி ஹனுமான் அவர்கள் வந்து சஞ்சீவி மலையை கொண்டு வந்து மருத்துவம் பார்த்து லக்ஷ்மணரோட உடம்பை காப்பாற்றுறாங்க. இது வந்து உலகறிஞ்ச வரலாறு தான். இந்த சஞ்சீவி மலையை கொண்டு போகும்போது உதிரி பாகங்களாக அங்கங்கே விழுகப்பட்ட சஞ்சீவி மலைகள், சிறுமலை குறுமலையாக உண்டாயிருக்கிற அந்த மலைகளோட ஒரு ஒரு மலைக்கும் ஒரு பிரம்மாண்ட ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக நிரூபிக்கும் விதமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற அந்த சஞ்சீவி மலையில் ஒரு மலையான மருந்துவாழ் மலையை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மருந்துவாழ் மலையில் நான் சந்தித்த அதிசயங்களும் நான் பார்த்த உண்மையான நிகழ்வுகளும் ஆற்றல்களும் சித்தர்களோட வருகைகளையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம்தான் மருந்துவாழ் மலையோட அடிவார பகுதிங்க. ஐயா கோயில் தான் இதோட லேண்ட்மார்க்கு. ஐயா கோயிலிருந்து அப்படியே படி ஏறி மேலே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கோயில் வருது. அங்கே உள்ள பூசாரி தான் ஐயா. இப்போ ஐயாட்ட பேசிட்டு ஐயா வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மேலே போகிற பாதையில் தண்ணியோ லைட்டு வெளிச்சமோ கிடையாது, போகும்போது கவனமாக போங்கன்னு சொல்லி சில அறிவுரைகள்லாம் சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்புறம் ஐயாவை சந்திச்சுட்டு சரி மேலே போகலான்னு பார்க்கும்போது இங்கே கோயிலில் உள்ள பஜனை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் சரி நமக்கு நேரம் இல்லாத காரணத்தினால மேலே போயிடுவோன்னு சொல்லி மேலே வந்தால் என்ன விஷயம் நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, மூணு பேர் மலை ஏறணும். நான், நம்ம ரமேஷ் அண்ணா, அது கூட இன்னொரு ஒரு அம்மா, அறுபது வயசுக்காரங்க.
அவங்களோட சேர்ந்து நாங்கள் மலை ஏறினோம். என்ன சிக்கலாயிருச்சுன்னா, மலையில் எந்த இடத்துலையுமே விளக்கு கிடையாது, லைட்டு கிடையாது. விளக்கு வெளிச்சமோ லைட்டு வெளிச்சமோ பாதுகாப்புக்குரிய எந்த ஒரு முக்கிய விஷயங்களோ எதுவுமே கிடையாது. குறிப்பாக தண்ணி கிடையாது. அப்படிங்கிறனால ரொம்ப பார்த்து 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 தான் ஏறணும். நாங்கள் சிரமப்பட்டு ஏறினதும் இல்லாமல் அந்த அம்மா வந்து அறுபது வயசுக்காரங்க, அவங்களுக்கு எப்படியாவது மேலே போய் அந்த குகையில் தவம் பண்ணணும்னு ஒரு ஆசை. பாருங்கள் எப்படி போகிறோன்னு பாருங்கள். நாங்கள் எங்களுக்கே பாதை தெரியாது, நாங்களே டார்ச் லைட் வெளிச்சத்தில் தான் போகிறோம். அந்த அம்மாவும் மேலே போகணும் அப்படின்னு நினச்ச ஒரே எண்ணத்தினால அவங்களையும் நாங்கள் ஒரு இடம் விடாமல் கம்பு ஒன்று கையில் கொடுத்து அங்கங்கே ஊனி கையை பிடிச்சி தூக்கி தூக்கி கொஞ்சம் கொஞ்சமாக மலை மேலே கூப்பிட்டு வந்துட்டோங்க.
ஒரு மலையோட ரெண்டாவது ஆரம்பத்தில் நுழையிறோம். பாருங்க,
பாருங்கள், மலையோட முதல் அதாவது முதல் பகுதி முடிஞ்சிச்சு.
போய் சஞ்சீவி மலை இருக்கு.
இதிலிருந்து ரெண்டாவது பகுதி இன்னும் ஆரம்பிக்க போகுது.
ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
ஒரு வழியாக மேலே வந்து மேலே உள்ள குகையில் எடுத்த வீடியோ தான் இது. இங்கே தான் கேரளாவை சேர்ந்த திரு நா நாராயண குரு சுவாமிகள் வந்து தவம் பண்ண இடம். இதுக்கு மேலே வந்து அதோட லைட்டு வெளிச்சம் இல்லாதனால கிளியராக என்னால் கேமராவில் வீடியோ நைட்டு எடுக்க முடியல. அதிகாலையில் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலேருந்து வீடியோவை நான் ஆரம்பிக்கிறேங்க. சஞ்சீவி மலைக்கு எடுத்துக்காட்டாக சஞ்சீவியை கொண்டு வந்தவரே வாயுபுத்திரனாகிய ஆஞ்சநேயர் தான் அப்படிங்கிறனால உச்சி மலையில் ஆஞ்சநேயரோட கோயில் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துலேருந்து பார்த்தா பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குது. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கன்னியாகுமரி பக்கம். இங்கேருந்து ஏழு கிலோமீட்டரில் கன்னியாகுமரி கடல். அவ்வளோ கிளியராக இந்த மலை மேலேருந்து அந்த கடலோட பகுதி வந்து நல்லா தெரியுது. இப்போ நம்ம பார்க்குறது கிழக்கில் சூரியன் உதிக்கிறது. அந்த கிழக்கு முகமாக ஆஞ்சநேயரோட நினைவு சின்னமான கொடி வச்சுருக்காங்க. இப்போ அந்த மலையோட எடுத்துக்காட்டு விஷயங்களை நான் சொல்கிறேனுங்க.
ராமாயணத்தில் வந்து ராமர் லக்ஷ்மணர் இவங்க வந்து போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது லக்ஷ்மணருக்கு வந்து அடிபட்ட காலங்களில் ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவி மலை எடுத்துகிட்டு போன ரெக்கார்டு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோட உதிரி பாகங்கள் தான் அங்கங்கே சஞ்சீவி மலைகளாக வந்து இன்னைக்கு நம்ம காட்சி அளிக்கிறது. அதில் ஒரு சஞ்சீவி பாகம் தான் இந்த மருந்துவாழ் மலை வந்து. அதாவது முழுக்க முழுக்க சித்தர்களால் சூழப்பட்ட இந்த மலை வந்து முழுசாக வந்து மூலிகை, சுத்தமான பிராணசக்தி, எந்த கலப்பில்லாத ஆற்றல், நூறு சதவீதம் இங்கே வர்றவங்களுக்கு வந்து அந்த பிராணன் வந்து சீர்படுத்தி கொடுக்குறாங்க.
கீழே இருந்து நேற்று மேலே ஏறி வந்திருக்கோம். மேலே ஏறி வந்த அந்த ஒன்றரை மணி நேரமும் கூட தண்ணி தாகம் கிடையாது, எனர்ஜி லாஸ் அதாவது பலகீனம் கிடையாது, கால் வலி கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க மூலிகைகளோட ஆதிக்கத்தில் இந்த மலை இருக்கிறனால அதை நேற்று அனுபவித்து மேலே வரும்போது எந்த ஒரு எனர்ஜி லாஸோ பலகீனங்களோ எதுவுமே இல்லை. அவ்வளோ பிரமாதமாக அனுபவித்தோம். இப்போ வந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா பிள்ளைத்தடம் குகைக்கு வந்து போக போகிறோம். வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
இந்த இதை பற்றி சொல்லுங்கள் தம்பி.
அதான் சொல்றேன். இந்த இடம் தான் திருக்கார்த்திகை அன்னைக்கு ஜோதி ஏற்றக்கூடிய இடம். இந்த இடத்தோட அழகும் அமைப்பும் இங்கேருந்து பார்த்தா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இதோட சுற்று வட்டாரத்தில் வந்து இந்த ஜோதி வந்து பிரகாசமாகிறத அவ்வளோ அருமையாக அவ்வளோ அழகாக காண முடியும். ஒரு கைலாஷ்ல போய் எப்படி நம்ம அந்த விஷயத்தை உணர முடியும்?
தாக்குது.
ஒரு ஒரு அனுபவிக்காத ஒரு பிராணசக்தியும் அந்த சூழலையும் நம்ம அனுபவிக்கிறோமோ அது மாதிரி வந்து மருந்துவாழ் மலையோட உச்சி பகுதியில் இந்த சிவராத்திரி அன்னைக்கு எங்களுக்கு வந்து இறைவன் பிரமாதமாக ஒரு சூழலை கொடுத்து அதை அனுபவிச்சிருக்கான். அதுக்கு நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் சொல்கிறேன், முடிஞ்சால் ஒரு முறையாவது இங்கே வந்து இந்த உண்மையான இந்த மருந்துவாழ் மலையோட அந்த பிராண ஓட்டத்தை உணர்ந்துக்கோங்க. வாங்க இப்போ வந்து பிள்ளைத்தடம் குகைக்கு போகலாம் வாங்க.
ம் நம்ம பிள்ளை தரேன் ஷூட் பண்ணணும். அதை பார்த்துங்க, அதை காமிங்க, சுற்றி காமிங்க.
அதாவது இப்போ நம்ம வந்து பிள்ளைத்தடம் குகைக்கு வந்து போகிற பாதை வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த புறமாக போனால், இந்த பக்கமாக போனால் படுத்து தான் இறங்க முடியும், போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நான் இன்னொரு பாதை காட்டுறேன், வாங்க போகலாம். எல்லாத்துக்கும் மலையில வந்து வலிக்குன்னு
ஆ மேலே ஏறி லெஃப்ட் எடுங்க. இதான்.
இதில் இறங்கணும்.
அதாவது பிள்ளைத்தடம் குகைக்கு மொதல் ஒரு பாதை பார்த்தோம் இல்லைங்களா, போர்டு வழியா. அந்த பாதை வந்தால் இது வழியா இறங்கணுமா? இந்த பாதை வழியாக உள்ள ரெண்டு மலைக்கு நடுவில் நுழைஞ்சி இடுக்குல வழியாக வந்து உள்ளே போகணும்.
இடுக்குல வரணும்.
இந்த பாறைக்கு நடுவில். நம்ம அதுக்கு பதிலாக இந்த பாதை வழியாக லைவாக இறங்கி போக போகிறோம். பாருங்கள், நீங்கள் வாங்க.
நீ இறங்கு, நீ இறங்கு.
இந்த இப்போ இறங்கி போகிறோன்னா அதை மட்டும் ஃபுல்லாக லைவாக எடுத்து
நீங்கள் இறங்குற தெளிவா அப்படி எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் இறங்குற குகை மாதிரியே இருக்கு தம்பி.
அப்படியா?
நான் டாப் ஆங்கிள் இருக்கேன்ல, நீங்கள் இறங்குறீங்கல்ல, அப்பா
ஆ அந்த
ஏ ஆசை. நீங்கள் ஏதோ கிணத்துக்குள்ளே இறங்குற மாதிரி இருக்கு தம்பி. போக போக தம்பி நான் வந்துட்டேன்.
இடம் தானே.
விடுங்க.
ஆ
எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
ஓகே
சும்மா போயிடுங்க.
பண்ணுவாங்க. சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, இங்கே நேரம் பவர் இருக்குது இடம்.
ஆ, ரொம்ப சக்தி வாய்ந்த இடம்.
சும்மா அங்கே இங்கேயும் வந்தால் போனால் இது தெரியாத இந்த பசங்க, இப்போ பசங்க ஒன்றுமே தெரியாது.
ஆ
யாருக்கும் சொல்லியும் கொ- ஐயா யாருக்கும் சொல்லியும் கொடுக்க இல்லை.
ஆமாம், ஜாலி ஜாலி. ஆ அதுதான்
ம்
என்ன இதுக்கு உள்ள பவர் யாருக்குமே.
தெரியறதில்ல.
சரி, நமஸ்தே.
சாமி ரொம்ப சந்தோஷம்.
ஆ, பூஜை தொடங்கிட்டேன்.
ரொம்ப நன்றி சாமி. ஆ சரிங்க.
நமஸ்தே.
தம்பி கீழே இறங்கி பார்த்துட்டவா?
நம்ம வந்து ஐயப்பன் கோயிலில் இருந்து வந்து திருப்பதி போயிட்டு வந்த சாமிகளோட வந்து பார்த்தோம்.
கீழே இறங்கி பார்த்துட்டா
அவங்க வந்து சாமிகளோட இப்போது நாராயணகுரு சுவாமிகளை வந்து ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணி குகையை அலங்கரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கேரளாவிலேருந்து இன்னொரு முந்நூறு பேர் வர்றாங்களாம் சிவராத்திரிங்கிறனால. அதனால் அதை பராமரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளைத்தடம் குகையிலே ரெண்டு குகை இருக்குது. ஒரு குகை நம்ம பார்த்துட்டோம், சாமி தவம் பண்ண குகை. இன்னொரு குகையை பார்க்குறோம். அதோட வியூ பாயிண்ட் பாருங்கள்.
தம்பி நைட்டு இங்கே தூங்கி தம்பி நைட்டு உண்மையாக தூங்கிட்டாங்கல்ல.
ம்
ஆனால் ஆள் இருந்தாங்கல்ல,
ஆள் இருந்தாங்க.
ஆ, ஒரு பத்து இருபது இருந்தேன்.
ஆ இருந்தாங்க இருந்தாங்க.
இல்லை பார்த்தேன்.
தான் போல ஐடியா. மழையெல்லாம் பெஞ்சுச்சுன்னா இதெல்லாம் அங்கே இருந்தா ஒரு ஆள் நிற்கலாம் கரெக்டாக.
ஆ ம் கரெக்டு. ஓடு சத்தம் மாதிரி கேட்குதா?
ஆ மேனுஃபேக்சர் பண்ணி பூசி
நாராயணகுரு சுவாமி வந்து தவம் பண்ண குகையை மேலே பார்த்தோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் இருக்குது மேலே. இப்போ நம்ம அங்கேருந்து இந்த பாதை வழியாக மெது மெதுவாக இறங்கி கீழே வந்து இப்போ இங்கே வந்திருக்கோம். இப்போ இது வந்து இந்த ரெண்டாவது குகை. இங்கேயும் வந்து மழை நேரங்களில் வந்து தவம் பண்ணுறதா இருந்தால் இங்கேயே தங்கிட்டு இங்கேயே தவம் பண்ணிட்டு போயிடலாம். அது போக இந்த இட இந்த இடத்தோட ஒரு அமைப்பை மட்டும் பாருங்கள், அவ்வளோ ஒரு பிரமாதமான இடம்.
சுற்றி சுனை இருக்கு தம்பி, சுற்றி சுனை, சுனையாக தான் இருக்கு.
சுற்றி சுனை.
இங்கே ஒரு சுனை தம்பி. ஃபைனல் பண்ணி இதையும் ஷூட் பண்ணி இங்கேயும் இங்கே தலை வச்சு
இந்த ரெண்டு பா இந்த ரெண்டு குகை ரெண்டு குகை நம்ம பார்த்துட்டோம். அது போக குகைக்கு பின்னாடி வழியாக மேலே போகக்கூடிய பாதை வந்து மலையோட பின்பக்கம் போகிற பாதை. இந்த பாதை வழியாக ரொம்ப ரிஸ்க்கு, இறங்குறது ரொம்ப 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 ரிஸ்க். இது இது ஆபத்துங்கிறதுனால நம்ம இந்த பக்கம் இருக்க வேண்டாம். இது போக மூணாவது குகை நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நான் வெளியிடுங்கண்ணா. இது வந்து மூணாவது குகை. ஒரே மலை, இந்த பிள்ளைத்தடம் குகைன்னு சொல்கிற இடத்துல நிறைய மகான்கள் தவம் பண்ண இடத்துல நம்ம பார்த்த நாராயணகுரு சுவாமி தவம் பண்ண குகை ஒன்று, இப்போ ரெண்டாவது அதுலேருந்து இறங்கி வந்து பார்க்குற குகை ஒன்று, இது மூணாவது குகை. இந்த மூணு குகையுமே ரொம்ப ஆற்றல் மிக்க குகை, ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். ஒரு பௌர்ணமி, அதாவது பௌர்ணமி அமாவாசை டைம் வந்து இங்கே இருந்து ஒரு மனிதன் தியானம் பண்ணுறான், ஒரு தியானத்தில் வந்து ஒரு மேன்மையான அடைய முடியல இந்த இடத்துல இருக்காங்கன்னா இந்த மகான்களோட ஆசினால அவங்க அடுத்த நிலை அடையிறதுக்கு இந்த இடம் வந்து வழிவகுத்து கொடுக்குது. நீங்க போகலாம்.
இருங்க தம்பி.
இருங்க வரேன்.
ஓம் தர்வஜாய நம, ஓம் சர்வஜாய நம, ஓம் ஆகாய ஓம் ஆனந்ததாய நம, ஓம் வாஸ்தவஞானதிருஷ்டாய நம, ஓம் திரிரூபாய நம, ஓம் ஜடபோதவிவர்ஜிதாய நம, ஓம் தர்மமூர்த்தாய நம, ஓம் தர்தృஷ்டஞானதாய நம, ஓம் ஆச்சாரிய நம, ஓம் விஜான நம, ஓம் யதார்த்தஞானதாய நம, ஓம் பிராந்திஞான விநாசகாய நம, ஓம் லோகவர்தினே நம, ஓம் விபரீதவிநிஹந்தே நம, ஓம் சத்யமார்க பிரசாரகாய நம.
நான் வரேன், இப்போ நீங்கள் வாங்க. செம்ம
பிள்ளைத்தடம் குகையோட ரெண்டு பகுதியை நம்ம பார்த்துட்டோம். இந்த இடத்துக்கு ஏன் பிள்ளைத்தடம் அப்படின்னு பேர் வந்துச்சு, கில் அதாவது பிள்ளைத்தடம் குகைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கே வந்து குழந்தை இருக்கா இல்லையா, நமக்கு அந்த குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையான்னு நினச்சி மனசில் நினச்சி வந்தாங்கன்னா கால் தடம் தெரியுமா, குழந்தை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு கால் தடம் வந்து கண்ணுக்கு தெரியுமாமா. அது தெரிஞ்சால் நூறு சதவீதம் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்குன்னு இந்த சித்தர்களோட உணர்த்தும் தன்மையினால் இந்த இடத்துக்கு வந்து பிள்ளைத்தடம் குகைன்னு பேர் வந்திருக்குங்க. அதனால் ரொம்ப சந்தோஷம், நம்ம இதை பார்த்துட்டோம். இப்போ நம்ம கீழே இறங்க போகிறோம். ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை சரகங்கள் வந்து சித்தர்களாலையும் இறைவனாலையும் நம்மளை மாதிரி ஒரு தேடல் உள்ளவங்களுக்கு, இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு கிடைக்கிற ஒரு வரம். இங்கே வந்து என்ன ஒரு தவறு பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கண்ணாடி பாட்டில் ஃபுல்லாக கண்ணாடி பாட்டில் உடச்சி போட்டிருக்கிறாங்க.
காமிங்க.
முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கு இல்லைங்களா, முகம் பார்க்குற கண்ணாடி பாருங்க, சில்லு. ம்
ம் பேசுங்க.
இவ்வளோ பேய் பேர் இயற்கையை கொடுத்த, இவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு விஷயத்த கொடுத்த இறைவன், நமக்கு இவ்வளோ பெரிய அறிவு கொடுத்த இறைவனுக்கு வந்து நம்ம காட்டுற நன்றி விசுவாசத்தை பார்த்தீங்களா? இவ்வளோ மோசமாக பாட்டில் உடச்சி போடுறது, வைக்கிறது, இந்த தவறான செயல் செய்கிறோம். அது எங்கேருந்து கீழேருந்து அஞ்சு கிலோமீட்டர் மேலே வந்து ஒரு ஆள் இதெல்லாம் செய்கிறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய தற்குறித்தனமான செயல், இது மிகப்பெரிய பாவ செயல் இல்லைங்களா?
பாவச்செயல் பாவச்செயல்.
அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு விழிப்புணர்வு, எங்கே போனாலும் மலைகளோ குகைகளோ எல்லா இடங்களையும் சுத்தமாக வச்சுக்க முயற்சி பண்ணுவோம் நம்ம.
இது நமக்கு மட்டும் சொந்ததில்லை,
ஆமாம், இது நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அடுத்து வர சந்ததிகளுக்கும் இது தேவைப்படுது, தேவைப்படும். எல்லா காலங்களுக்கும் இது அழியாமல் பாதுகாக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். அதனால் வந்து கொஞ்சம் நம்ம இந்த விஷயத்தை இன்னும் பாதுகாத்து சுத்தமாக வச்சு இன்னும் இதை வந்து எல்லா தலைமுறைக்கும் கொண்டு போகணுங்கிறத நான் என்னோட சார்பாக வந்து வேண்டி கேட்டுக்கிறேன்.
வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
இப்போ வந்து மலையோட ரெண்டு மலையில் ஒரு மலை முடிச்சாச்சு பாருங்கள். இதான் நம்ம வந்த பாதை. மேலே தான் வந்து நம்ம போன ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது மேலே. இப்போ இதில் இருந்து தந்தள பாதையே கிடையாது, கம்ப்ளீட்டாக வந்து பாதை ஃபுல்லாமே நட்டு குத்தலாக இறங்குற மாதிரி இருக்கும். நான் காட்டுறேன், நீங்கள் வாங்க.
வாரும் கேமரா எடுக்கிறோம்னு பாதையை விட்டுவிட்டு
எகிரு எகிரு.
ஹாய் சுரேஷ், உங்களோட ஒருத்தர் போய் ஜாயின் ஆகல, அதுதான் நீங்கள் அங்கேயே ஜாயின் ஆகிறாங்க. ஏன் வாரும்.
ஜெய் ஸ்ரீராம்.
இந்த இது வந்து மலை அவங்க செதுக்குன மாதிரி தெரியுதுல இந்த முகம்.
அது பக்கத்துல இருந்து பார்த்தா தெரியல.
பார்க்க நோக்கி கயறேன்.
கை கொடுங்க, கை கொடுங்க. ஒரு ஆள் மாற்றி ஒரு ஆள் மேலே வந்தால் கை கொடுங்க. ஏன்னா செருப்பு அதில் வழுக்கும். ஆ வேறு வழி கிடையாது.
எஸ்,
செருப்பு வழுக்குது தம்பி, வழுக்குது.
நாங்கெல்லாம் வந்து பறந்து வரோம், கருஞ்சிருத்தீங்க
ஆ ஆ அப்படி திருப்புங்க.
இங்கிட்டா.
ஆ போகணும், போய்க்கோ.
இருங்க, அது செட்டாக வரட்டும், செட்டாக வரோம்.
ஆ
ம் வரேன் வரேன். ஒரு ஒரு இல்லை,
கீழே போய் நிற்கிறார் நிற்கிறார் தம்பி.
ம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க வரட்டும், வந்ததுக்கப்புறம் போகலாம்.
ஓடியாங்க அந்த கேப்பில் ஓடி. ம் அதான்.
அடுத்த ஒரு இதே மாதிரி ஒரு அற்புதமான அனுபவத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் பிரம்மஸ்ரீ ரகு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மலைக்கு போய் ஏதாவது அனுபவம் ஏற்பட்டிருந்தா இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.